வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த DTCP அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், இதுதாங்க அருணோதயா மால். இந்த மாலுக்கு பக்கத்துலேயேங்க, அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்னால் ஒரு அரை கிலோமீட்டருங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டருங்க. இந்த மால் வழியாகவும் வரலாம். கோயம்புத்தூர் பைபாஸில் வந்து ஒரு மூணு கிலோமீட்ரு வந்து ஒரு அரை கிலோமீட்ரு தார் ரோடு பேஸில் உள்ளே வந்தோம்னாலும் அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இதுதாங்க சைட் அமைஞ்சிருக்கிற ஏரியாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வீடு நல்ல ரிச்சான ஏரியாவில் சுற்றி வீடுகள் இருக்குது. கூடிய இடத்துல DTCP சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு வீடு இருக்குதுங்க. அந்த ஏரியாவில் தான் ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், ஏரியாவில் பெரிய பெரிய வீடுகள் பாருங்கள், புதுசாக வீடு ஆகிட்டுருக்கு. நூற்றி முப்பத்தஞ்சு வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் DTCP அனுமதி பெற்ற வடக்கு பார்த்த ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்குது. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து அரை வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டருங்க. அஞ்சு நிமிஷம் ட்ராவலுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் வடக்கு பார்த்த சைட்டு, DTCP அப்ரூவ்டு பெற்ற சைட்டு, இபி வசதி இருக்குதுங்க. பாருங்க, இந்த வீட்டுக்கு எல்லாமே அத்திக்கடவு தண்ணி பஞ்சாயத்தில் கொடுத்துருக்குறாங்க. நம்மளும் வீடு கட்டினா பஞ்சாயத்தில் டேப் வாங்கிக்கலாங்க. எல்லா வீட்டுக்கும் அத்திக்கடவு தண்ணி பைப் கொடுத்துருக்காங்க. இதாங்க அத்துக்கல். ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா முப்பது அடி அந்த கம்பி வேலி வரைக்குங்க. நீளம் ஐம்பது அடிங்க. அதாவது முப்பதுக்கு ஐம்பதுங்க. அதாவது மூணு புள்ளி நாற்பத்தி நாலு, அதாவது கிட்டத்தட்ட மூன்றரை சென்ட்டுங்க. செம்மண் பூமி, வடக்கு பார்த்த பூமி, பஸ் ஸ்டாப்புக்கு அருகிலேயே இருக்குது. DTCP அப்ரூவ்டு, பல்லடத்துலேருந்து மூன்றரை கிலோமீட்டரில் இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த சைட்டுக்கு கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை, அதாவது ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. உடனடியாக வீடு கட்டுறதுக்கு இந்த சைட்டு ஏற்றதுங்க. வீடு கட்டி வாடகைக்குள்ளா அல்லது போக்கித்து கொடுலாம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டு பர்பஸுக்கு வாங்கி வச்சிங்கன்னா டே பை டே விலை ஏறிட்டு இருக்குதுங்க. ஏன்னா கோயம்புத்தூர் பைபாஸ் பக்கத்தில், அருணோதயா மால் பக்கத்தில், இதனால் டே பை டே விலை ஏறிட்டு இருக்குதுங்க. டிடிபி DTCP அனுமதி பெற்ற வீட்டுமனை பிடிச்சிருந்தால் ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate Palladam. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வருங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. Samy real estate Palladam. Thank you, thank you all. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.